ஸோ ஃபைனல் டேயில் இருக்கோம். ப்ரைஸ் மேட்சஸ் எல்லாமே லாட்டு போட்டு தான் எடுக்கிறாங்க. யார் யாரோட மோத போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்த.
நீங்கள் பேசுங்க பேசுங்க. நான் எந்த சீட்டு ஃபஸ்ட்டு எடுக்கிறாங்களோ அவங்க டேரக்ட் செமி. பாக்கி வர சீட்டு விளாடணும். ஏய், நீ மட்டும் எடு ஒரு சீட்டு.
அது டேரக்ட் செமி தானே?
ஆமாம்.
பக்கு பக்குன்னு இருக்கு எல்லாருக்கும்.
Keeranur semi.
Keeranur semi. So infant bro கீரனூருக்காக வந்தார், அவரோட ராசின்னு நினைக்கிறேன். செமி போயிருக்காங்க டேரெக்டாக. குவார்ட்ரு யார் யாருக்குண்ணே?
Athirai.
Adirampattinam A A B C C versus Orathanadu. Quarter ஃபைனலுக்கான dash time.
உங்க அம்மால.
Ashwin Adirampattinam A B C C quarter final match. இந்த டோர்னமெண்டோட ஒரே quarter final match Adirampatti A B C C versus Orathanadu. So day ஒன்னில் நடந்த மேட்ச்சில் குவார்ட்டர் ஃபைனலில் இந்த ரெண்டு டீம் தான் மோதிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ரீஎன்ட்ரி கட்டி உள்ளே வந்த டீம் ஒரத்தநாடு. ஸோ பார்க்கலாம் பழிக்கு பழி மொமெண்ட்டாக மாறுதா இல்லை அந்த மொமெண்ட்டத்தை தக்க வைக்கிறாங்களா அப்படிங்கிறத. இந்த மேட்ச் எட்டு ஓவர், முதல் மூணு ஓவர் பவர் பிளே, அஞ்சு பவுலர் யூஸ் பண்ணணும். ஓப்பனிங் பேட்ஸ்மனா ஸ்ட்ரைக்கில் விஸ்வா, நான் ஸ்ட்ரைக்கில் ஜனா.
ஆடுகளம் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண யங்ஸ்டர். இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே நல்லா போட்டு இந்த பவுலர் சக்ரியா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சக்ரியா பேக் டு பேக் முதல் பாலில் ரெண்டு ஒயிடு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால். இந்த மாதிரி குயிக்கரான டெலிவரி தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. செகண்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்கு இருந்துச்சு. அங்கே மிஸ்ஃபீல்டில் ஒரு பவுண்டரி போயிருக்கு. ஸோ மிஸ்ஃபீல்டுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் எஃபர்ட் போட்டு பார்த்துருக்கலாம்.
கேட்ச் செய்யப்பட்டு நான்கு ஓட்டங்கள்.
நல்லா ஆட. ஒரு தேர்ட் ஒன் இந்த முறை குயிக்கரான போன பால் ஒரு ஒயிட் போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப் ஃபீல்டர். இந்த பால் வரன்.
ஒரு ஓட்டம்.
ஃபிஃப்த் ஒன் இப்போது ஸ்ட்ரைக்கில் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தால் ஜனா. ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. லாங் ஆஃபில் கிளியர் பண்ணியிருக்கா. பவுண்டரியான்னு பார்த்தா அன்லக்கிலி லயனுக்கிட்ட இருந்த அந்த தந்தி மரத்தில் தேக்கிடுச்சு.
சிறப்பான ஒரு அது ஆஹா ஒரு ஓட்டம்.
சி ஃபஸ்ட்டு பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்ல டேக்கன். இதுக்கு முன்னாடி இந்த பேட்ஸ்மேனுக்கு தான் லைஃப் கொடுத்தாங்க.
ஒரு விக்கெட்.
இப்போ தான் பெருமூச்சு விடுவார் அர்னீஸ். ஸோ ஃபஸ்ட்டு ஓவரில் பிரேக் த்ரூவோட ஓவரை முடிச்சிருக்காரு சக்ரியா. பவர் பிளே ஓவர் பட அனதர் ஒன் யங்ஸ்டர் மர்ஃபா. ஃபஸ்ட்டு பாலே பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு. பவுண்ட்ரி ஜனா பேட்டில் இருந்து இந்த முறை எந்த வாரமும் தடுக்க முடியாதுங்கிற மாதிரி அடிச்சிருக்காரு.
நான்காகுமா? நான்கு,
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. அங்கே கிளியர் பண்ணியிருக்கா. கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சு.
ஆறு.
போன பாலில் பவுண்ட்ரினா இந்த பாலில் ஆற கொண்டு வந்திருக்காரு ஜனா. அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கிளாசிக்காக அடித்தார் கவர்ஸில். அவர் அடித்தா மட்டும் ஏதாவது ஒரு மரம் தேக்கி போடுதுப்பா. அதுக்கு முன்னாடி ஒரு சிக்ஸை தேக்கிஞ்சு இந்த மாதிரி பவுண்ட்ரி போயிருக்கும். இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அபிலாஸ். இந்த முறை உடம்புல பட்டிருக்கு. குயிக்கராக ஒரு ரன் ஓட ட்ரை பண்ணுறாங்க. அந்த எண்ணில் அடிக்கல, கையிலே வச்சுட்டாரு ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டர் ரெடியாக நிற்கிறாங்க. நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. இரண்டாவது பிரேக் த்ரூ.
சிறப்பான ஒரு கேட்ச்.
இந்த முறை மர்ஃபா அவர் எடுக்கிற ஃபர்ஸ்ட் விக்கெட்.
அதிரை
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அமர்.
ஒரு ஹார்ட் பவுன்ஸ் அட்டாக் விக்கெட்டுக்கான அப்பீல் பண்ணாங்க.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
பேட்டில் படலை, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க ORATHANADU.
இழப்பிற்கு
அது ஒரு பட ஃபர்ஸ்ட் ஓவர் பட்டா சக்கரியா ஒரு யங்ஸ்டருக்கு நம்பி கொடுத்துருக்காங்க. பவர் பிளேலேயே ரெண்டு ஓவரை. ஃபர்ஸ்ட் பாலே அங்கே பின்னாடி ஃபீல்டர் எடுத்து அடித்தா விக்கெட்டாக இருந்திருக்கும். ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல, ஒரு ரன் ஓட்டாங்க.
சிறப்பான தடுமாற்றம்,
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சக்காரியா. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை உடச்சி போட்ட பாலை கெந்திர மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே கிளியர் பண்ணதா கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் கையில் தான் போகணும்னு நினைக்கிறேன். நல்ல டேக்கன், மூணாவது விக்கெட்.
சிறப்பான ஒரு கேட்ச்.
மூணு ஓவர்லையுமே ஒவ்வொரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க. சக்காரியா எடுக்கிற இரண்டாவது விக்கெட். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் ஆகாஷ். போன பால் ஒரு ஒயிட் போயிருக்கு. இந்த முறை டிஃபென்ஸ் மைண்ட் செட் போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் அடிச்சு போட்டு அந்த எண்ணில் விக்கெட்டாகவும் மாற்றிட்டாருன்னு நினைக்கிறேன். அம்பேர் விக்கெட்டு கொடுத்துருக்காங்க.
வாவ், சிறப்பான ஒரு ரன் அவுட்பா.
நாலாவது விக்கெட்டை இழக்கிறாங்க ORATHANADU. குயிக்கராக வேலை பார்த்துருக்காரு அந்த ஃபீல்டரும். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஒயிட் கோட்டை வரசி போட்டிருக்காரு. Another one dot ball Zachariah கையில் இருந்து.
good line,
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை டிஃபென்ஸ் மைண்ட் செட். அங்கே மிட் ஆஃப்ல ஃபீல்டர் மிட்
சிறப்பான ஒரு தடுப்பு பணி.
டாட் பால். மூணு ஓவருக்கு இருபத்தி மூணு அடிச்சிருக்காங்க. இந்த ஓவரை போட்ட சக்கரியா எக்ஸலண்டான ஒரு ஓவர். ரெண்டு விக்கெட்டை எடுத்து ரெண்டே ரன்னுக்கு போட்டிருக்காரு. நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. நாலாவது ஒரு பட முத்தாறு. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே நேருக்கு நேர் அந்த மரத்துக்கு பக்கத்தில் போணுச்சு. நல்ல வேலை ஸ்டாப் பண்ணலை. ஆறு இப்போ பேட்டில் இருந்து ஃபர்ஸ்ட் பாலே ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் இந்த முறை சூப்பராக போட்டிருக்காரு. ஒரு spin variation dot ball. Third one இந்த முறை அப்படியே ஏக்கரா வந்தார். அங்கே ஃபீல்டர் கையில் போயிருக்கு. அகைன் குயிக்கரான ஒரு ரன் ஓட்டாங்க. ஸோ விக்கெட் போய்க்கிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் ஏன் ரிஸ்கி ரன் ஓடுறாங்கன்னு தெரில. இந்த பால் ஒரு ரன். அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டை குறுக்கா கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக இது கிளியர் பண்ணிடும்.
ஆஹா, அற்புதமான அடி, சிறப்பான ஒரு ஆறு,
இந்த ஓவரில் வர இரண்டாவது ஆறு இந்த முறை ஆகாஷ் பேட்டில் இருந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஒரு ஸ்லோயர் சூப்பரான இடத்துல போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு முத்தார்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு,
நாலு ஓவருக்கு முப்பத்தி ஏழு. இந்த ஓவருக்கு அவங்களுக்கு தேவையான ரன்னை கொண்டு வந்திருக்காங்க ORATHANADU அப்படின்னு தான் சொல்லணும். இது ஒரு பட முஸ்தபா. ஃபர்ஸ்ட் ஒன் அவரோட செகண்ட் ஒன் இந்த முறை உடச்சி போட்ட பாலை கட் பண்ணிட்டு குயிக்கராக ஒரு ரன்னுக்கான ட்ரை.
சிறப்பான ஒரு ரன்னிங், ஒரு ஓட்டம்,
காலை போட்டு ஸ்டாப் பண்ணியிருக்காரு. இந்த பால் ஒரு ரன். அவரோட தேர்ட் ஒன் இந்த முறை ஒரு பவுன்ஸ் பாலை மிஸ் பண்ணிட்டாங்க. கேட்சுக்கான சான்ஸ் இருந்துச்சு.
செய்யப்பட்டு ஒரு ஓட்டம்,
ஸோ பிடிச்சிருக்கணும் இந்த கேட்சை. போன பால் ஒரு நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அப் டு ஏக்கர் சூப்பராக போட்டிருக்காரு. கொஞ்சம் கூட வித்தே கொடுக்கல. எக்ஸலண்டான டெலிவரி. அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஒரு ஸ்லோயர் அங்கே ஃபீல்டர் கையில் தான் போணுச்சு. டாட் பாலோட இந்த ஓவரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
அதாவது ஒரு பட மர்ஃபா அவருக்கான இரண்டாவது ஓவர். குயிக்கரான டெலிவரி உடம்புல அடிச்சு போயிருக்கு. அதை ரன் அவுட்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா ஒரு ரன் ஓட்டாங்க.
அவரோட செகண்ட் ஒன் இந்த முறை உடச்சு போட்ட பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாரு. ஹியூஜ் ஒன் ஸ்கொயர் லெக்கில் மிகப்பெரிய ஆறை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறப்பான ஒரு அடி, ஆறு.
ஸோ அவரோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா அங்கே ஃபீல் கீப்பர் நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. அஞ்சாவது விக்கெட்டை இழக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு பேட்ஸ்மேனாக குட்டி ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. கவர்ஸில் பால் டீவேட் ஆகி அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. ஒரு ரன்னா ரெண்டான்னு பார்த்தா ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. அங்கே ரெண்டாவது ரன்னுக்கான ட்ரை ஓடிட்டாங்களான்னு பார்த்தா எஸ் ஓட்டாங்க மிஸ்ஃபீல்டில்.
ஆஹா, சிறப்பான ஒரு ரன் அவுட்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை குயிக்கரான டெலிவரி, நல்ல கம்பேக் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அருமையான பந்து, ரெண்டு எடுக்க வாய்ப்பு.
ஆறு ஓவருக்கு ஐம்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க ORATHANADU. ஏழாவது ஓவர் போட முஸ்தபா. இதுக்கு முந்தின ஓவரை நல்லா போட்டிருந்தார் அவர் போட்டிருந்த ஓவரை. முறை ஃபஸ்ட்டு பாலே உடம்புல தான் போட்டிருக்கு. குயிக்கராக ஒரு ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா அந்த எண்ணில் அடிக்கல, கையிலே வச்சுட்டாங்க ஒரு ரன்.
ஒரு ஓட்டம்,
போன பால் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக கிளியர் பண்ணும்.
சிறப்பான ஒரு அடி,
அந்த பனை மரத்தெல்லாம் தாண்டி போய் விழுந்திருக்கு. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு ஆறு குட்டி பேட்டில் இருந்து. Next one again up to yorker. இந்த முறை அங்கே ஃபீல்டரை தாண்டிடுச்சு. லாங் ஆப்பில் சக்கரியா ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல.
சிறப்பான ஒரு
அதன் காரணமாக இங்கே ரெண்டு ரன் வராங்களான்னு பார்த்தா தெளிவாக கீப்பர் ரெண்டுக்கு அடிச்சு கொடுத்துருக்காரு. இங்கே பின்னாடி மிஸ்ஃபீல்டு பண்ணிட்டாங்க.
அருமையான
ஸோ ரெண்டு ப்ளஸ் நாலுன்னு மொத்தமாக இந்த பாலில் ஆறு ரன் போயிருக்கு.
அங்கே ஒரு ஃபீல்டிங் மிஸ்டேக். நாலு ரன், மொத்தம் ஆறு ஓட்டங்கள்.
கடைசியில் ஒரு பன்னெண்டு ரன் கிட்ட வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஒரு ஸ்லோயரை கணிச்சு அடிச்சிருக்காரு. இது ஆறு போயிடுச்சு. கண்டினியூஸாக மூணாவது ஆறு, அதில் ரெண்டு ஆறு லைனை தாண்டியும் ஒரு ஆறு ஓவர் த்ரோலையும் போயிருக்கு.
ஆறு ஓட்டங்களா?
ஓவருக்கு எழுபத்தி மூணு அடிச்சிருக்காங்க ORATHANADU. ஃபஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட ஆம்ரேஸ். ஃபர்ஸ்ட் பால் ஒரு வீடு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் இந்த முறை அடிச்சிருக்காரு. பிகைன் த ஸ்டம்பில் பவுண்ட்ரி.
நான்கு.
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. அங்கே பாலுக்கு தெளிவாக போயிருக்காரு. நல்லா டேக்கா நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
சிறப்பான ஒரு கேட்ச்.
ஒரு ஃபீல்ட் செட்டப் நீ ஆற்றி விட்டு இப்போ தான் போடாரு. தெளிவாக அதுக்கு இடத்துல பவுலரும் போட்டிருக்கான்னு சொல்லலாம். நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் குட்டி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா நவீன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பிகைன் த ஸ்டம்பில் இது கண்டிப்பாக கிளியர் பண்ணும். கண்ணிச்சு அடிச்சிருக்காரு.
ஆஹா, சிறப்பான ஒரு ஆறு.
ஆறு. அவரோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஃபுல்லாக மறுக்கி போயினாரு. பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸ்.
ஆஹா, ஏ இந்த பால பாடுறா.
எங்கே போயிட்டாருன்னு பாருங்கள், பாயிண்ட் எல்லாம் தாண்டி போயிட்டாரு. அகைன் ஒரு ஆறு, ரெண்டு சிக்ஸை குயிக்கராக கொண்டு வந்திருக்காரு நவீன்.
மீண்டும் ஒரு ஆறு.
ரெவன்யூ இருக்க பால் போட ஹசன். இந்த மாதிரி குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறப்பான ஒரு
லாஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. லாங் ஆப்பில் கண்டிப்பாக ரெண்டு ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்கன்னு பார்க்குறேன். சக்கரியா இந்த எண்ணில் அடிக்கிறாருன்னு பார்த்தா அங்கே தான் அடிச்சிருக்காரு. அதை விக்கெட்டாகவும் மாற்றிருக்காங்க. விக்கெட்டோட ஃபஸ்ட்டு இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது.
ரன் அவுட். சிறப்பான ஒரு ரன் அவுட்.
எட்டு ஓவருக்கு தொண்ணூற்றி ஒன்று அடிச்சிருக்காங்க. தொண்ணூற்றி ரெண்டு டார்கெட் ஃப்ரம் அதிராம்பட்டினம். சொன்னால் ஸ்ட்ரைக்கில் முத்தார், நான் ஸ்ட்ரைக்கில் அஸ்லாம். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண திவா. தொண்ணூற்றி ரெண்டு டார்கெட்டு.
இதோ முதல் பந்து,
இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் முதல் மூணு ஓவர் பவர் பிளே ஓவர் முக்கியமாக இருக்க போது. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே ஸ்கொயர் லெக்கில் தெளிவான ஃபீல்ட் செட்டப்.
சிறப்பான ஒரு அடி, எத்தனை ஓட்டங்கள்? ஒரு
இல்லை கையில் தான் போயிருக்கு. ஒரு ரன்னோட இந்த மேட்சை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அவரோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காங்க. ஃபீல்டர் நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஜம்ப் பண்ணி கேட்சை பிடிச்சிருக்காரு குட்டி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் அம்ரீஷ் திவாவோட தேர்ட் ஒன் குயிக்கரான டெலிவரி, நல்ல டேக்கன், கீப்பர் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு, விழுந்து பிடிச்சிருக்காரு.
மீண்டும் ஒரு விக்கெட்.
பேக் டு பேக் ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு திவாகர். அவரோட ஃபோர்த் ஒன் ஹார்டி விக்கெட்டுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது, எடுக்கிறாருன்னு பார்க்கலாம். இந்த முறை அங்கே ஃபீல்டர் பின்னாடியே விரட்டி போனார். பவுண்ட்ரியை ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு பார்த்தா நவீன் போனார் குறுக்க. நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட். ரெண்டு பேர் போயிருக்காங்க. இந்த பால் ரெண்டு ரன். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை ஓட்டச்சு போட்ட பால கேப்பில் தெளிவாக ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. பாயிண்டில் அங்கே பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி போனார், ஸ்டாப் பண்ண முடியல.
நான்கா ஆ நான்கா நான்கு.
தெளிவாக கேப்பில் பவுலரோட வேகத்தை பயன்படுத்தி ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு சாகுல். இந்த பேட்ஸ்மேனுக்கு ஆஃப் சைடு ஃபுல்லாக ஃபீல்டர் வச்சுருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒட்டி ஒட்டியே ஃபுல்லாக ஒரு அஞ்சு ஃபீல்டரு வச்சுருக்காங்க ஆஃபில். டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு. முதல் ஓவருக்கு ஏழு ரன் அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஓவர் போட வேரியேஷன் பவுலர் கமல். அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அங்கே ஃபீல்டர் கையிலேயே போணுச்சு, லைஃப் கொடுத்துருக்காங்க. டேஞ்சரஸ் மேன், நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் முக்தார் அவருக்கு ஒரு லைஃப் கொடுத்துருக்காங்க.
மிக எளிமையான ஒரு வாய்ப்பு நழுவவிடப்பட்டது.
அவரோட செகண்ட் ஒன் இந்த முறை ஸ்கொயர் லேக்கில் அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும். போன பாலை தான் லைஃப் கொடுத்தாங்க. இந்த முறை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. தேர்ட் ஒன் இந்த முறை டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. அவரோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அகைன் ஒரு லெக் ஸ்பின் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பால் கமல் கையில் இருந்து. அவரோட ஃபிஃப்த் ஒன் அகைன் லோ கேப்டா போட்டிருக்காரு. வேகத்தை கம்மி பண்ணி மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு,
லாஸ்ட் ஒன் மோர் இந்த முறை தட்டி விட்டு ஓடி இருக்காரு. இந்த எண்ணில் அடித்தா விக்கெட்டான்னு பார்த்தா எடுக்கலை. ஃபர்ஸ்ட் அட்டம்ல ஒரு ரன்னோட இரண்டாவது ஓவர் முடிவுக்கு வருது. ரெண்டு பவர் பிளே ஓவருமே பிடிச்சி போட்டிருக்காங்க. ரெண்டு ஓவருக்கு பன்னெண்டு அடிச்சிருக்காங்க. மூணாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட திவாகர் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் அங்கே ஆளே இல்லை.
அருமையான ஒரு அடி, ஆறு ஓட்டங்கள்.
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு ஆறோட இந்த ஓவரை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. வாம் welcome பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவரை பிடிச்சி போட்ட பவுலரை. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. ஸ்கொயர் லெக்கில் ரெண்டு ரன் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. அங்கே ஃபீல்டில் விஸ்வா வரட்டி வந்து எடுக்கிறதுக்குள்ளேயே ஓடிடுவாங்க. கம்ஃபர்டபுளாக டூ. அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை குயிக்கரான டெலிவரி தெளிவாக போட்டிருக்காரு. Dot ball. அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் கண்டிப்பாக கிளியர் பண்ணும்.
சிறப்பான மீண்டும் ஒரு அடி, ஆறு.
தொலை தூரம் அடிக்கப்பட்ட ஆறு. இந்த ஓவரில் வர்ற இரண்டாவது ஆறு முத்தார் பேட்டில் இருந்து. மூணாவதோட லாஸ்ட் ஒன் மோர் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் பவுண்ட்ரிக்கான சான்ஸான்னு பார்த்தா புல்லில் குத்தி பால் ஸ்டாப் ஆயிரும்னு நினைக்கிறேன்.
சிறப்பான ஒரு பேட்டிங்,
ஃபீல்டை விரட்டி போயிட்டார் அமர். நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஒரு ரெண்டு ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த ஓவரில் வர்ற மூணாவது டபுள் ரெண்டு சிக்ஸ்னு இந்த ஓவரை எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டாரு. இருபது ரன் போயிருக்கு. நான் சாரி பதினெட்டு போயிருக்கு போன ஓவரில். மூணு ஓவருக்கு முப்பது அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க அஞ்சு ஓவருக்கு அறுபத்தி ரெண்டு அடிக்கணும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் ஃபீல்டர் கையில் தான் போகும். ஒரு ரன்னுக்கான சான்ஸாக இருக்கும். மிஸ் ஃபீல்டு இல்லைனா நல்ல ஃபீலிங். இந்த பால் ஒரு ரன். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை காலில் பட்டு போயிருக்கு. பவுண்ட்ரி போயிடும். ஸோ இங்கே லக்கிலி ஒரு பவுண்ட்ரி லெக் பைஸில் வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அங்கே நல்ல ஃபீல்டிங்கான்னு பார்க்கும்போது மிஸ் ஃபீல்டு நடந்திருக்கு. பவுண்ட்ரி போயிடுச்சு. பேக் டு பேக் ரெண்டு பவுண்ட்ரி. பாலோட ஃபிஃப்த் ஒன். இந்த முறை விலைக்கு போய் ஆட பார்த்தாரு, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நல்லாரோட லாஸ்ட் ஒன் மோர் நல்ல டேக்கன். அபிலாஸ் நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு.
விக்கெட்.
விக்கெட்டோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு. நாலு ஓவருக்கு நாற்பது அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க நாலு ஓவருக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு அடிக்கணும்.
நான்கு ஓவர்கள் முடிவுற்ற நிலையில்
அஞ்சாவது ஓவர் போட வேரியேஷன் பவுலர் கமல். First one first பாலே பிகைன் த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. அந்த செவுத்துல பட்டு போனாலும் பவுண்ட்ரி கொடுப்பாங்கன்னு சொல்லும்போது தெளிவாக போயிட்டார் அந்த ஃபீல்டர். ரெண்டு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ரெண்டு ரன். செகண்ட் ஒன் இந்த முறை கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. இதையும் ரெண்டாக மாற்ற பார்க்குறாங்களா? பவுண்ட்ரியானு பார்த்தா பால் பாஸ்ட்டாக போய்க்கிருக்கு. ஃபீல்டரும் விரட்டி போயிட்டாங்க. நல்ல ஃபீல்டிங் அப்போ நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ரெண்டு ரன் ஓட்டாங்க. இங்கே மூணாவது ரன்னுக்கான ட்ரை ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். மூணு ரன் தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு ஓடி இருக்காரு. அவரோட தேர்ட் ஒன் இந்த முறை குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. அவரோட ஃபோர்த் ஒன் அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. செம்ம பேஸ் இந்த முறை போட்டிருக்காரு கமல். அவரோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் தான் போகும். ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் விஸ்வா இருக்காரு. நல்ல ஃபீலிங், தெளிவான த்ரோ. ஒரு ரன். லாஸ்ட் ஒன் ரீபால். போன பால் ஒரு ஒயிட் போயிருக்கு. அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இதுக்கான அப்பீல் பண்ணாங்க, டாட் பால் கொடுத்துருக்காங்க. அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க மூணு ஓவருக்கு நாற்பத்தி அஞ்சு அடிக்கணும்னு நினைக்கிறேன். ஸ்ட்ரைக்கில் இப்போ கிருபா. ஃபர்ஸ்ட் ஒன் பொட்டச்சு போட்ட பால் அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சா ஆறான்னு பார்த்தா ஃபீல்டர் ரெடியாக போயிருக்காரு நவீன். நல்ல டேக்கன்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணுறாரு கிருபா.
முறையில் அவுட்.
போன பால் ஒரு ஒயிட் போயிருக்கு. செகண்ட் ஒன் ரீபால். இந்த முறை அடிச்சிருக்காரு நேருக்கு நேர். ஒரு ஓவருக்கு மூணு சிக்ஸ் தேவை அப்படிங்கிற இந்த ஓவருக்கான முதல் சிக்ஸை கொண்டு வந்திருக்காரு.
சிறப்பான முறையில் அடிக்கப்பட்ட பந்து, ஆறு ஓட்டங்கள்,
நெக்ஸ்ட் ஒன் பட்டச்சு போட்ட பால இந்த முறை அங்கே ஃபீல்டர் நல்ல டேக்கன் நவீன் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
விக்கெட்.
அவர் பிடிக்கிற இரண்டாவது கேட்ச். கிருபா இந்த ஓவரில் எடுக்கிற இரண்டாவது விக்கெட். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. ரெண்டு ரன் ஓட முடியுமான்னு பார்க்கலாம். லாங் அண்ட் ஃபீல்டர் விரட்டி வந்துருக்காரு. அங்கே மிஸ் ஃபீல்டு நடந்துச்சு, ஈஸியாக ஓட்டாங்க. கம்ஃபர்டபுள் டூ.
சிறப்பான ஓட்டம்.
ஆறாவது ஓவரோட last one more step out பண்ணி போனார். குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
அருமையாக வீசப்பட்ட பந்து, அதை தடுத்து நிறுத்தினால் ஒரத்தநாடு அணியினர் வெற்றி பெறலாம்.
ஆறு ஓவருக்கு ஐம்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி அஞ்சு அடிக்கணும். ரெண்டு ஓவரும் மேட்சை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக இருக்க போது முத்தரங்கா அவர் ஸ்ட்ரைக்கில் இருக்க வரைக்கும் கண்டிப்பாக ப்ரெஷரை தான் கொடுப்பாரு. ஸோ மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். இந்த ஓவரோட ஃபர்ஸ்ட் பால்லே அடிச்சிருக்காரு batsman. It's a huge one.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து, ஆறு ஓட்டங்கள்.
முப்பத்தி ஏழு தேவை அப்படிங்கிற முதல் பால்லே ஒரு ஆறு அடிச்சிருக்காரு. கீப்பர் அப் டு போயிட்டாரு. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் செம்ம கைட்டாக போயிருக்கு. ஃபீல்டர் வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டர் அல மோதுறாரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து சேஸ் ஆகுமா?
நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்ச். அருமையான கேட்ச்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ரஷின். தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் நவீன் நல்ல டேக்கன் லைனில் வச்சு பிடிச்சிருக்காங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து, அருமையான கேட்ச்.
இந்த ஓவரில் வர இரண்டாவது விக்கெட். பேக் டு பேக் ரெண்டு விக்கெட். சொன்னா முஸ்தபா இந்த முறை ஒரு குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அருமையான ஒரு பந்து வீச்சு, இரண்டிற்கு வாய்ப்பில்லை.
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு, ஸ்லைஸ் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களான்னு பார்க்கலாம். நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்ச்.
எட்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க.
மேலும்
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சக்கரையா ஏழுக்கு இருபத்தி ஒன்பது. இன்சைட் ஏஜில் விக்கெட்டை எடுத்திருக்காரு.
போல்ட்.
ஒன்பதாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. இல்லை நல்லா எடுத்துகிட்டு போய்க்கிருக்காரு முத்தார்.
இருபத்தி ஒன்பது ஓட்டங்கள் எடுத்தால் அதில் அணியினர் வெற்றி பெறலாம்.
அவருக்கு கடைசி ரெண்டு ஓவராக பெரும்பாலான பால் ஸ்ட்ரைக் வரவே இல்லை.
அதை தடுத்து நிறுத்தினால் ORATHANADU அணியினர் வெற்றி பெறலாம்.
ஸோ அவருக்கு ஸ்ட்ரைக்கை மாற்றி கொடுத்துருந்தா கூட மேட்சை நேரே அவங்க பக்கம் கொண்டு வந்திருப்பாங்க. கடைசி ஆறுக்கு இருபத்தி ஒன்பது. ஸோ பரபரப்பாக போகும். இந்த கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் எவ்ரி திங் is possible அப்படின்னு தான் இருக்கும். லாஸ்ட் ஓவர் போட விக்கி. ஃபஸ்ட்டு பாலே அப் டு ஏக்கர், ரன் ஓட மாட்டாங்க. ஸ்ட்ரைக்கரை தக்க வைக்க நினைப்பார், அதுதான் நடந்திருக்கு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
அருமையான
அஞ்சு பாலுக்கு அஞ்சு பாலையும் கிளியர் பண்ணணும். செகண்ட் ஒன் இந்த முறை லோ ஃபுல் டாஸாக எடுத்து அடிச்சிருக்காரு. பவுண்டரியை ஸ்டாப் பண்ணாலே ஆல்மோஸ்ட் மேட்ச் இவங்க பக்கம் வரும்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து, ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
இந்த பால் ஒரு ரன். ஒரு தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் பால் ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து,
பவுண்ட்ரி போயிடுச்சான்னு பார்த்தா விஸ்வா போக விட மாட்டேங்கிற மாதிரி ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
இங்கே ஒரு அருமையான தடுப்பு பணி.
ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு லாங் ஆனில். இந்த ஓவரான முதல் சிக்ஸு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, ஆறு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் அடிச்சிருக்காரு. இது கேட்சை பிடிச்சா ஆல் அவுட் ஆவாங்கன்னு சொல்லும்போது நவீன் நல்ல டேக்கை நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து, கேட்ச்,
ஸோ இந்த விக்கெட்டோட இந்த மேட்ச்சில் ஜெயிச்சு ORATHANADU செமிஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க.
ஆல் அவுட்.
ஒரு முறையில் ரெஸ்பான்சிபிளாக மேட்சை கடைசி வரைக்கும் நல்லா எடுத்துகிட்டு போனார் முக்தார்.
ORATHANADU அணியினரும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
ஸோ கடைசி மூணு ஓவர் அவருக்கு ஸ்ட்ரைக்கை மாற்றி கொடுத்திருந்தா கண்டிப்பாக மேட்ச்சில் மொமெண்டம் சேஞ்ச் ஆயிருக்கும்.
எங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்த அணியினருக்கு நன்றிகள்.
அவருக்கு ஹார்ட் லக்.